ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய பிள்ளைகள் படிக்கிறதான பொழுது பெற்றோர்கள் கூட இருந்து அவர்களுக்கு இருக்கிறதான அந்த வீட்டு பாடங்களை சொல்லிக் கொடுப்பது வழக்கம். அருகில் இருந்து அன்போடு கூட பாடங்களை அநேகர் விளக்கி கொடுப்பார்கள். அவர்களுக்கு புரியாத காரியங்களை விளங்க வைப்பதோடு அவர்கள் கேட்கிறதான கேள்விகளுக்கு அன்பாகவும் பண்பாகவும் பதிலை சொல்லி விளங்க வைப்பார்கள். தொடர்ந்து அவர்கள் அந்த பாடத்தை படித்த பாடத்தை எழுதும்போது தவறாக எழுதுமிடத்தில் சரி செய்து, இது தவறு, இப்படி எழுத வேண்டும் என்று சொல்லி சரி செய்து கொடுப்பார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று என்னவென்றால், இந்த தாயின் கண்கள் தன்னுடைய பிள்ளைகள் மேல் நோக்கமாயிருப்பது போல் நம்முடைய ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் மேல் கண்களை வைத்து இந்த நாளிலே நாம் எங்கே போக வேண்டும், இங்கே போகக்கூடாது, இதை செய், இதை செய்யாது என்று சொல்லி ஒவ்வொரு நாட்களும் நம் மீது தம்முடைய கண்களை பதிய வைத்து நம்மை வழிநடத்துகிற ஒரு தேவன், ஒரு தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போய்விட வேண்டாம். அவர் நம்மோடு கூட ஒவ்வொரு நாட்கள் நம்மை உற்று கவனித்து பார்த்து நமக்கு பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவர், நம்மோடு கூட இருந்து வழி நடத்துகிறவர், நம்மோடு கூட இருந்து சகல விதமான தேவைகள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நாம் அவருடைய பிள்ளைகள். ஆகையினால் நம்முடைய தகப்பன் ஒவ்வொரு நாட்களும் நம்மை கண்ணோக்குகிற தேவனாய் காணப்படுகிறார். ஆகையினால் நமக்கு என்ன தேவை என்பதை அவர் நிச்சயம் அவருக்கு தெரியும். ஆகையினால் அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். நம்மோடு கூட இருக்கிறார் அவர். ஒவ்வொரு நாட்களும் நம்மோடு கூட இருக்கிறார். அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை என்று சொல்லி இவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை நிறைந்த வாக்குத்தத்தம். அந்த தேவன் ஒவ்வொரு நாட்களும் நம்மோடு கூட இருந்து நம்மை கைவிடாத தேவனாய் நம்மோடு கூட வந்து நம்மை கண்ணோக்குகிற ஒரு தகப்பனாக நம்மை வழி நடத்துகிறார். அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாம். கவலைப்பட வேண்டாம். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நம்முடைய காரியங்களை அவரிடத்தில் சொல்லுகிறது பொழுது அவர் சம்பூர்ணமாய் நம்முடைய வாழ்க்கையை நிறைவேற்றி கொடுப்பார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீர் எங்களை கண்ணோக்குகிற தேவன் ஆண்டவரே, நாங்கள் எந்த பாதையில கடந்து செல்ல வேண்டும், எப்படியாக வாழ வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களை கண்ணோக்கி எங்களுக்கு சரியான ஒரு தகப்பனை, ஒரு வழிகாட்டியாக என் தகப்பன் கூடவே இருக்கிறார். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
காலை வேளையில ஆண்டவரே தகப்பனை உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு என் தகப்பன் அப்படிப்பட்ட பாதைகளை நீர் செவ்வையாக்குவீராக. ஒரு வாழ்க்கையிலே என் தகப்பன் பெரிய காரியங்களை செய்வீராக. ஒவ்வொரு வாழ்க்கை கர்த்தர் கட்டுவீராக. உம்மை கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இதே மகிமையை வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.